வணக்கம், வாழ்க வளமுடன். கதை சுரபியில் இன்று நாம் கேட்க இருப்பது ஒரு சிறுகதை. தமிழ் சிறுகதை உலகில் தனக்கென ஒரு சாம்ராஜ்யத்தை படைத்து பிரசித்தி பெற்ற எழுத்தாளரான சுஜாதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு நகைச்சுவை கதையை இன்று நாம் கேட்கலாம். கதைக்குள் போவதற்கு முன் எழுத்தாளர் சுஜாதா அவர்களை பற்றி சிறு குறிப்பு. தமிழகத்தின் குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்களில் ஒருவரான சுஜாதா 1935ஆம் ஆண்டு மே 3ஆம் தேதி சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணியில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் எஸ். ரங்கராஜன். 1962ஆம் ஆண்டு இவருடைய இடது ஓரத்தில் என்ற சிறுகதை குமுதம் என்ற இதழில் ரங்கராஜன் என்ற பெயரில் வெளிவந்தது. அதன் பிறகு தன் மனைவி பெயரான சுஜாதாவின் பெயரை தன் புனைப்பெயராக வைத்துக் கொண்டார். இவர் சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் நூல்கள், கவிதைகள், கட்டுரைகள், திரைப்பட கதைவசனங்கள், தொலைக்காட்சி நாடகங்கள் என பல துறைகளில் தன் முத்திரையினை பதித்தவர். சுஜாதாவின் எழுத்துப் பணியை பாராட்டி இவருக்கு தமிழக அரசின் கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. தனது தனிப்பட்ட கற்பனை மற்றும் நடையால் பல வாசகர்களை கவர்ந்த இவர் தனது 72வது வயதில் மறைந்தார். இன்று அவரது பிறந்த நாளில் அவர் நினைவாக அவர் எழுதிய நகைச்சுவை கதைகளில் குதிரை என்ற கதையை கேட்கலாமா? சிலருக்கு லாட்டரியில் பரிசு விழுகிறது. சிலரை பிரபல டைரக்டர் பஸ் ஸ்டாண்டில் பார்த்து அடுத்த அமாவாசைக்கு ஷூட்டிங்க்கு வா என்கிறார். இப்படி திடீரென்று தனி மனிதர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், ஏதோ ஒரு வகையில் பிரசித்தி பெறுகிறார்கள். அம்மாதிரி நானும் பிரசித்தமானேன் என்னை ஒரு குதிரை கடித்ததால். குதிரையா என்று வியப்புடன் கேட்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு சொல்கிறேன். முதலில் என்னை பற்றி, அப்புறம் குதிரையை பற்றி. என் பேர் கிருஷ்ணசாமி. அதை கிச்சாமி என்று சுருக்கி மனதில் ஒரு பிம்பம் ஏற்படுத்தி பாருங்கள். அதேதான். தொழில், தோற்றம் என்று எந்த வகையிலும் எனக்கு பிரத்யேகம் கிடையாது. தினப்படி காப்பி குடித்து, பேப்பர் மடித்து, துணி மடித்து, பஸ் பிடித்து அங்குலம் அங்குலமாக மாயும் மனித எறும்பு. மனைவி, குழந்தை, மாமனார், வாடகை வீடு, பாத்ரூமில் பாட்டு, மண் தொட்டியில் ஒன்றிரண்டு மலர் செடிகள், தவணை முறையில் ரேடியோ என்று பிரகாசமற்ற பிரஜைதான் நான் குதிரை கடிக்கும் வரை. குதிரையும் அவ்வளவு பிரசித்தமில்லாத ஜட்கா வண்டி குதிரைதான்.
எங்கள் வீட்டிலிருந்து அகமத் ஸ்டோர்ஸுக்கு போகும் வழியில் ஆஸ்பத்திரி இருக்கிறது. அதன் வாசலில் வழக்கம் போல் இளநீர் காலி பாட்டில்கள் எல்லாம் விற்கும் இடத்துக்கு எதிரே ஒரு குதிராலயம் இருக்கிறது. பொதுவாக எல்லா ஆஸ்பத்திரிகளுக்கும் எதிரில் இந்த லாயம் இருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். இந்த லாயங்களில் மற்றொன்றையும் கவனித்திருக்கலாம். திருச்சி தென்னூர் போனலும் பிட்ரகுண்டா போனலும் ஒரே அமைப்பு. உயரமான கருங்கல் கம்பங்கள் மேல் ஜாக்கிரதையாக ஓடு வேய்ந்திருக்கும். நடுவே 1938 ஏதோ ஒரு உள்ளூர் நாயுடுவின் உபயத்தில் கட்டப்பட்டது என்று அறிவித்து ஒரு தண்ணீர் தொட்டி இருக்கும். நகரச் சந்தடியில் ஒரு சோம்பேறி தீவாக கொஞ்சம் சேணம் கொஞ்சம் லத்தி ஈரப்புல் கலந்து நாற்றமடிக்கும். வண்டிக்காரர்கள் சுகமாக எங்கேயோ கவனித்து கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். ஒன்றிரண்டு குட்டி குதிரைகள் தென்படும். அவை அழகாக இருக்கும். திடீரென்று குதிரைக்குட்டி உற்சாகம் பெற்று வெறி பிடித்தாற் போல போக்குவரத்தின் ஊடே ஓடும். இந்த மாதிரித்தான் நான் சொல்லும் இடமும். அதை கடந்து செல்லும் போது லேசாக மழை பெய்ததால் சற்று ஒதுங்கி குதிரைகளின் கிட்டே நடந்து போனேன். சில குதிரைகள் என்னை சட்டை செய்யாமல் அவ்வப்போது உடம்பில் எதிர்பாராத இடங்களை சிலிர்த்து கொண்டு தெய்வமே என்று வண்டிக்காரன் கொடுத்ததை மென்று கொண்டிருந்தன. எல்லாமே கிழட்டு குதிரைகள். முதுகெலும்புகள் தெரிய தோள்பட்டையில் தழும்போடு கால்கள் ஜபேட்டடித்து குதிரையா கழுதையா என்று தீர்மானமாக சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தன. அவற்றில் ஒன்று என் முழங்கையை கடித்துவிட்டது. நான் நடந்து கொண்டே இருக்கும்போது முழங்கை பகுதியில் சுரீர் என்கிறதே என்று பார்த்தால் குதிரை கடித்து முடித்துவிட்டு என்னை பார்த்தது. தொல தொல என்ற உதடுகளுடன் சிரித்தது. நான் இஸ் என்று முழங்கையை பார்த்து கொண்டு குதிரைக்காரனை தேடினால் காணவில்லை. ஒரே ஒரு பையன் எங்கோ பார்த்து கொண்டு நின்றான். மறுபடி கடித்துவிடப் போகிறதே என்று விலகி வந்து காலை வெளிச்சத்தில் காயத்தை ஆராய்ந்தேன். லேசாக பல்லு பட்டிருந்தது. அது ஒன்றும் நிகழவில்லை போல் என் மேல் சுவாரஸ்யம் விலகிப்போய் எதையோ மென்று கொண்டிருந்தது. என்னை யாரும் பார்க்கவில்லை. ச்ச என்று பொதுப்படையாக திட்டிவிட்டு அடிக்கடி காயத்தை பார்த்து கொண்டே டெட்டால் போட்டு அலம்பி களிம்பு தடவ வேண்டும் என்று எண்ணியபடி வீட்டுக்கு விரைந்தேன். என் மனைவி வாசலில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். கடைக்கு போன கணவன் குதிரை கடித்து இத்தனை சீக்கிரம் திரும்பி வருவான் என்று எதிர்பார்க்கவில்லை. என்ன வந்துட்டீங்க? அகமத் ஸ்டோர் மூடியிருக்கா? இல்லை, வர வழியில. என்னாச்சு? என்ன கையில? உள்ள வாயேன் சொல்றேன். என்னாச்சு, விழுந்துட்டீங்களா? இல்லை, ஆஸ்பத்திரிக்கு எதிரில் குதிரை லாயம் இருக்கு பாரு, அது வழியா நடக்கிற போது குதிரை கடிச்சுடுத்து.
என்னது, குதிரையா? ஆமா. கடிச்சுதா? மாமனார் உள்ளே வர, அப்பா குதிரை எங்கேயாவது கடிக்குமா என்று அவரிடம் கேள்வி. எத? மனுஷாலைப்பா. சேச்சே, இதோ உங்க மாப்பிள்ளைய கடிச்சிருக்கு. அப்படியா? ஆச்சரியமா இருக்கே. என்ன மாப்பிள்ள, ஏதாவது அதை போய் சீண்டென பண்ணீங்களா? இல்லே சார், அந்த பக்கமா நடந்து போயின்னு இருந்த போது லபக்குன்னு கவ்விடுத்து. குதிரை லாயத்துக்கெல்லாம் எங்க போறே? கல்யாணி, நீ ஏதாவது வண்டி கொண்டு வர சொன்னியா? இல்லைப்பா, ஸ்டவ் திரி வாங்கிட்டு வர அகமது ஸ்டோர்ஸ்க்கு அனுப்பிச்சேன். எதுக்கு நீங்க குதிரை கிட்ட எல்லாம் போறேள்? ஐயோ, நன்னா பல்லு பட்டு இருக்கே, விஷப்பல்லாம் இருந்துட்டு போறது. அப்பா இத பாருங்க. மாமனார் கிட்ட வந்து பார்த்து, கண்ணித்தான் போயிருக்கு. மாப்பிள்ளை, நீங்க எதுக்கும் ராயர்கிட்ட கொண்டு காட்டிடுங்கோ. கல்யாணி, அழைச்சிண்டு போயிடு. ஜட்கா வண்டி குதிரையா? ஆமாம். சற்று யோசித்து, ஜட்கா வண்டி குதிரை கடிக்காதே என்றார். ஜாவா குதிரைகளில் டாக்டர் பட்டம் வாங்கினவர் போல். இந்த குதிரை கடிச்சது சார், என்ன பண்ண என்றேன். இவருக்கு மட்டும் எல்லாம் ஆகும்பா. கணுக்கால் அளவுக்கு தண்ணீர் போதும், இவருக்கு முழுகி போயிடுவார். இப்படித்தான் திருச்சினாப்பள்ளியில உய்யக்கொண்டான் வாய்க்கால்ல. சரிதான், நீ ஆரம்பிக்காதே என்று அதட்டினேன். எதுக்கும் டாக்டர் ராவ் கிட்ட கொண்டு காட்டிடுறது நல்லது என்றாள். எனக்கும் காயத்தை பார்த்ததில் அப்படித்தான் பட்டது. ஆனால் இதை டாக்டரிடம் எப்படி சொல்லப் போகிறேன் என்று கவலையாக இருந்தது. நரஹரி ராவ் எங்கள் குடும்ப டாக்டர். 60 வயசானாலும் நல்ல பிராக்டிஸ். நாங்கள் போனது காலை வேளையாக இருந்தாலும் நல்ல கூட்டம். குழந்தைகளும் தாய்மார்களும் கிளார்க்குகளும் மஃப்ளர் காலருமாக அடைத்து கொண்டு காத்திருந்தார்கள். சின்ன இடம், அதில் பாதி தடுத்து நரஹரி ராவ் உள்ளே உட்கார்ந்து கொண்டு யாரையோ ஆ சொல்லிக் கொண்டிருப்பது பனிக்கண்ணாடியில் குழப்பமாக தெரிந்தது. எங்களுக்கு உட்கார இடமில்லை. அடுத்த முறை பையன் வெளியே வந்தபோது கல்யாணி, இந்தாப்பா டாக்டர் கிட்ட சொல்லு அவசரமா பார்க்கணும்னு என்றாள். எல்லாருக்கும் தாமா அவசரம். இல்லைப்பா, இவரை குதிரை கடிச்செடுத்துப்பா, ரத்தமா கொட்டுறது பாரு என்றாள்.
கல்யாணி, என்ன சொன்ன? சரியா காதுல விழலை. குதிரையா? ஆமா மாமி, போயும் போயும் குதிரை கிட்ட கடிப்பட்டுண்டு வந்திருக்கார். என்னத்தை சொல்லி மாலை. குதிரை வளர்க்குறீங்களா? அதுகிட்ட எதுக்கு போனார்? எல்லாரும் என்னையே பார்த்தார்கள். உள்ளே வாங்க கிச்சாமி என்றார் டாக்டர். என்னது இது, குதிரை கிட்டெல்லாம் போய் விளையாடிண்டு இந்த வயசுல? டாக்டர், அது வந்து ஆஸ்பத்திரிக்கு எதிர்த்தாப்புல நடந்து போயின்னு இருந்தேனா, என் கதையை தனித்த குரலில் சொன்னேன். டாக்டர், அதுக்கு ஏதாவது விஷப்பல்லு இருக்குமா என்றாள் கல்யாணி இடையே. தெரியலைமா, இருக்காதுதான். ஆனா கல்யாணி, நானும் இதே மில் கார்னர்ல 30 வருஷமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். குதிரை கடிச்ச கேஸ இப்பதான் முதல்ல பாக்குறேன் என்றார். என்ன பண்றது டாக்டர், ஆக்சிடென்ட்டுக்குன்னே பிறந்தவர் இவர். ஸ்கூட்டர் ஓட்ட கத்துக்கிறேன்னு ஸ்கூட்டரை ஸ்டாண்ட்ல இருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஆக்சிடென்ட் பண்ணிட்டார். தொப்புன்னு போட்டுண்டு கீழே விழுந்தார். காலில் பாருங்கோ தழும்பு. டாக்டர் காயத்தை கவனித்தார். வலிக்கிறதா? இருங்க, காட்ரைஸ் பண்ணிடுறேன் என்று குட்டியாக இருந்த ஸ்பிரிட் அடுப்பை பற்ற வைத்து அலமாரியிலிருந்து தடிமனான ஒரு புத்தகத்தை பிரித்து அதன் பின் அட்டவணையில் குதிரை, குதிரை கடி என்று தேடினார். டெக்ஸ்ட் புக்லேயே இல்லை. எதுக்கும் கவலைப்படாதீங்கோ, சீட்டு எழுதி கொடுக்குறேன். நேராக ஆஸ்பத்திரிக்கு போய் இன்ஜெக்ஷன் ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சிடுங்கோ இப்பவே என்றார். அந்த இன்ஜெக்ஷனை இங்கேயே போட்டுடலாமே டாக்டர். எங்ககிட்ட சீரலம் கிடையாது. அதுவும் இல்லாமல் டாக்டர் கோபி எல்லாம் தேர்ந்தவர். அவர் பார்த்து தேவைப்பட்டதுன்னா தான் ஊசி போட்டுக்கணும். இப்போ காட்ரைஸ் பண்ணி அனுப்பிச்சிடுறேன் என்று சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் சிரித்துவிட்டு குதிரை என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு, டாக்டர் கோபிக்கு லெட்டர் எழுதி கொடுக்கிறேன், உடனே போம் என்றார். ஆஸ்பத்திரியை நோக்கி நடக்கும்போது ஒரு மாடு கிளிசல் பனியனை மென்று கொண்டிருந்தது. பார்த்து வாங்கோ, இது வேற கடிச்சு வைக்க போறது என்றாள் கல்யாணி. என்ன கல்யாணி சொல்ற, வேணும்னுட்டா கடிச்சுப்பா? வேணுமோ வேணாமோ, நம்ம ஆத்துல மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது. டாக்டர் சொன்னார் பாருங்கோ, எல்லாம் எனக்கும் கேட்டுது. இந்த பார், குதிரை கடிக்காதுதான், என்ன கடிச்செடுத்து என்ன பண்ண சொல்றே? ஏன் கடிச்சேன்னு வேணா விசாரிச்சுட்டு வரட்டுமா?
வேண்டா, மறுபடியும் கடிச்சு வைக்க போறது. கடிக்கிறதுனா அந்த பக்கம் ஏன் போகணும்? குதிரை கடிக்கும்னு யாருக்கடி தெரியும் மூதேவி. நடு ரோடில் எங்களை வேடிக்கை பார்க்க கூட்டம் கூடிடவே நாங்கள் கலைந்து நடந்தோம். ஆஸ்பத்திரியில் டாக்டர் கோபிநாத்தை தேடிக்கொண்டு சென்றேன். நீண்ட பெஞ்சு போட்டு பல பேர் உட்கார்ந்திருந்தார்கள். கல்யாணி இங்கே வந்து குதிரை கடித்து விட்டது என்று இரைந்து கூறி சலுகை கேட்கப் போகிறாளே என்று பயமாக இருந்தது. ஆனால் கல்யாணி பேசாமல்தான் உட்கார்ந்தாள். அங்கே உட்கார்ந்திருந்தவர்களை விசாரித்ததில் பெரும்பாலோர் நாய்க்கடிக்காரர்கள் என்று தெரிந்தது. அங்கங்கே ஒன்றிரண்டு எலி தேள் இருந்தன. எல்லாருடைய சீட்டுகளிலும் நாய் நாய் என்றுதான் எழுதியிருந்தது. அங்கே இருந்த சிப்பந்தி அவற்றை அடுக்கி வைக்கும் போது என் சீட்டு வந்தபோது மட்டும் மயங்கினான். குதிரை இங்க யாருப்பா கிருஷ்ணசாமி? கிருஷ்ணசாமி நான் தான் என்றேன். உங்க டிக்கெட்டில் தப்பா போட்டிருக்கு குதிரைன்னு, கொஞ்சம் திருத்தி கொடுக்குறீங்களா? இல்லை சார், என்னை குதிரை தான் கடிச்சிருக்கு. இப்போது அத்தனை பேரும் திக்கித்து போய் என்னை பார்க்க சிப்பந்தி உடனே உள்ளே போய் கோபிநாத்திடம் சொல்ல, கூப்பிடு உள்ளே அவரை முதல்ல என்றார். வாங்க உட்காருங்க. ராயர் ஃபோன் பண்ணி சொன்னார். நீங்க தானா அது? குதிரை எங்கே கடிச்சது உங்களை என்று விசாரித்தார். ஆஸ்பத்திரிக்கு எதிர்த்தாப்புல ஸ்டாண்ட் இல்ல, அங்கே. அதை கேட்கல, உடம்புல எந்த பாகத்துல? நான் என் கை சட்டையை வலித்து காட்டினேன். காட்ரைஸ் பண்ணாரா என்று அலமாரியிலிருந்து தடியான புத்தகம் ஒன்றை எடுத்தார். அந்த புஸ்தகத்தில் குதிரை கடி கிடையாது டாக்டர் என்றாள் கல்யாணி. எப்படி சொல்றீங்க? டாக்டர் ராவ் பார்த்துட்டார். மிஸ்டர் கிருஷ்ணசாமி, ஒன்று பண்ணலாம். நான் குதிரை கடிச்ச கேஸை இதுவரை ட்ரீட் பண்ணதே இல்லை. எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்? ஒரு ஷார்ட் கோர்ஸ் ஆரம்பிச்சிடுறேன். ஸ்பிக்யூட்டேனியஸா. டாக்டர், உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லையே? சேச்சே, பயப்படாதீங்கம்மா. மிஸ்டர் கிருஷ்ணசாமி, எதுக்கும் 2-3 நாள் அந்த குதிரையை வாட்ச் பண்ணிட்டுருங்க, செத்து கித்து வைக்குதான்னு. எந்த குதிரை கடிச்சதுன்னு ஞாபகம் இருக்குமோ இல்லையோ? ம் என்றேன் சந்தேகமாக. 3 நாளைக்கு எதுக்கு பார்க்கணும் என்றாள் கல்யாணி. அதுக்கு வெறி கிரி ஏதாவது பிடிச்சிருந்தா செத்து போயிடும். அது உயிரோட இருந்தா கவலை இல்லை. எதுக்கும் பயப்படாதீங்க, ரிஸ்க் எடுத்துக்காம கோர்ஸை ஆரம்பிச்சிடுறேன். தினம் காலையில இந்த வேலைக்கு வந்துடுங்க என்ன?
பகவானே, என்ன சோதனை பார்த்தீங்களா என்று புலம்பிக் கொண்டே வெளியே வந்தாள் கல்யாணி. வந்ததும் அங்கே உட்கார்ந்திருந்தவர்களிடம் சட்டென்று பேச்சு நின்று போய் ஒரு சிலர் உள்ளங்கையால் வாயை மறைத்து கொண்டு பக்கத்தில் இருப்பவரிடம் என்னை காட்டி பேசுவதை கவனித்தேன். முதுகில் கூட அவர்களது பார்வைப்பட்டது. திடீரென்று திரும்பி, குதிரை கடிச்சா என்னையா என்று சத்தமாக கேட்க நினைத்தேன். ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே போகும்போதே குதிரையை ஒரு நடை விசாரித்து விட வேண்டும் என்று கல்யாணி சொன்னாள். எனக்கு அது தேவையாக படவில்லை. இருந்தும் அங்கே போனோம். குதிரையை ஞாபகம் இருக்கோ இல்லையோ என்றாள். இருக்கும்னு நினைக்கிறேன். நெத்தியில டைமண்ட் ஷேப்ல வெள்ளையா ஒரு திட்டு இருந்ததா ஞாபகம். லாயத்துக்கு போன போது ஏறக்குறைய காலியாக இருந்தது. ஒரு சிறுவன் மட்டும் காலை ஆட்டிக்கொண்டு பாட்டு பாடி கொண்டிருந்தான். ஏம்பா, எல்லா குதிரையும் எங்கே? எல்லாம் சவாரி போயிருக்குதா? ஆமா, எல்லாம் சவாரி போயிருக்குதுங்க. கொஞ்சம் இருங்க வந்துடும். பாடி கொடுத்துட்டாங்களா? பாடியா? இவன் என்ன சொல்றான் என்றாள் கல்யாணி. ஏம்பா, இந்த இடத்துல எத்தனை குதிரை இருக்கு? ஏங்க, ஏதாவது எலெக்ஷனா? குதிரை சின்னத்துல நிக்கிறீங்களா? ஊர்கோலம் போகணுமா? எத்தனை குதிரை வேணும்? ஒரே ஒரு குதிரை தான்ப்பா. நெத்தியில டைமண்ட் மாதிரி இருக்கும். ஓ, கரீம்பாய் குதிரையை சொல்றீங்க. இப்போ வந்துடுங்க. கபர்ஸ்தான் போயிருக்குது. அது உயிரோட இருக்குல்ல? இல்லாம பின்ன? நல்லது என்று புறப்பட்டு வந்துவிட்டோம். தினம் ஆஸ்பத்திரிக்கு வர வழியில ஒரு விச குதிரையை விசாரிச்சுட்டு வந்துருங்கோ என்றாள் கல்யாணி. மறுதினம் ஆஸ்பத்திரிக்கு போகிற வழியில் என்னை கடித்த குதிரையை மறுபடி சந்தித்தேன். அந்த பையன்தான், கரீம்பாய் கல்பூச்சானா ஓ ஆத்மி ஆயா என்றான். கரீம்பாய்க்கு காலையிலேயே கண்கள் கலங்கி இருந்தன. என்னை பார்த்து, என்ன சாமி, நம்ம சுல்தானை பத்தி விசாரிச்சிங்களாமே என்றான். நான் கிட்ட போய் பார்த்ததில் என்னை கடித்த குதிரை அதுதான் என்று தெரிந்து போய்விட்டது. பாய், இந்த குதிரை நல்லா தானே இருக்குது? உயிரோட தானே இருக்குது? சேனமெல்லாம் கலற்றி போட்டு எண்ணெய் தேய்த்து கொள்வதற்கு முன்பிருக்கும் நங்கை போல் இருந்தது. ஏன் சாமி? நேத்திக்கு இது என்னை கடிச்சிடுச்சுப்பா. குதிரை உயிரோட தான் இருக்கான்னு தினம் பார்க்க சொல்லியிருக்கார் டாக்டர். கடிச்சுதா? அதெல்லாம் செய்ய மாட்டானே நம்ம சுல்தான். கியூ சுல்தான் சாப்கோ காட்டா? குதிரை பிர் என்றது.
என்ன குதிரைங்க இது என்று அதன் கழுத்தருகில் சொரிந்து கொண்டே சொன்னான். ரேக்லா ரேஸ்லெல்லாம் பிரைஸ் வாங்கியிருக்குது. கியூ சுல்தான்? பிர். ஏதோ சௌக்கியமா இருந்தா சரி. அதோ பார், முழங்கையை கடிச்செடுத்து. தினப்படி ஊசி போட்டுக்க வேண்டியிருக்கு. குதிரையை கட்டுப்படுத்தி வச்சுக்க கூடாதாப்பா? ஊசி போட்டுக்கிறியலா என்று சுல்தான் போலவே சிரித்தான். எதுக்கு? குதிரை கடிச்சதுக்கா? இதை பாரு என்று தன் கையை காண்பித்தான். எத்தனை தடவை புல் கொடுக்கிறப்ப கொள்ளு கொடுக்கிறப்ப சுல்தான் என்னை கடிச்சிருக்கான் தெரியுமா? ஊசியா போட்டுக்கிட்டேன். கியூ சுல்தான்? எதற்கும் நான் ரிஸ்க் எடுத்து கொள்ளவில்லை. ஆஸ்பத்திரிக்கு போகும்போதெல்லாம் சிப்பந்திகள் குதிரைக்காரர் வந்துட்டாரு என்று பேசிக்கொண்டாலும், எதிர்வார்டிலிருந்து நண்பர்களையெல்லாம் கூட்டி வந்து என்னை காட்டினாலும், வீட்டில் கல்யாணியின் பல உறவினர்கள் பேருக்கு பேர் குதிரை கடிச்செடுத்தாமே என்று விசாரித்தாலும் மதிக்காமல் பிடிவாதமாக சிகிச்சைக்கு சென்றேன். சில நாட்களில் காயம் மாறிவிட்டது. ஆனால் அந்த சம்பவத்துக்கு பின் என் பெயர் மாறிவிட்டது, குதிரை கிச்சாமி என்று. ஊருக்கு ஊர் கிச்சாமி இருக்கிறார்கள். ஆனால் நாட்டில் ஒரே ஒரு குதிரை கிச்சாமி நான் தான் என்பதில் ஒரு அற்ப சந்தோஷம். சுஜாதாவின் நகைச்சுவை கதை குதிரை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.